வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சென்ட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா ரேட்லைங்க வடக்கு பார்த்த மாதிரி சைட்டு காட்ட போகிறேன். குறைஞ்ச விலையிலைங்க. இந்த சைட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம பல்லடத்துலேருந்து தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் ஒரு எட்டு கிலோமீட்டர் வந்தோம்னா துத்தேரிப்பாளையங்க. பாருங்கள், இந்த கட் ரோட்டில் உள்ளே போனோம்னா துத்தேரிப்பாளையம் ஒரு கிலோமீட்டருங்க. கரெக்டாக இந்த மெயின் ரோட்லேருந்து போனோம்னா அந்த சைட்டு கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டருங்க. ஊர் ஒரு கிலோமீட்டர் வந்துருங்க. அதுலேருந்து மறுபடியும் ஒரு கிலோமீட்டர் போனால் நான் சொன்ன சைட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், இதுதான் அந்த சைட்டு. இந்த கட் ரோட்டு மேலேயே சைட் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், சுத்தம் பண்ணி விட்டுருக்காங்க இந்த சைட்டை. வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு சைட்டுங்க. மூணு சென்ட்டுங்க உங்களுக்கு. முப்பதுக்கு நாற்பத்தஞ்சு அளவுள்ள சைட்டுங்க. ஓடக்கல் மண்ணுங்க. சூப்பரான சைட்டு உங்களுக்கு. பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல சைட்டுங்க உங்களுக்கு. முப்பதுக்கு நாற்பத்தஞ்சு அடி அளவுள்ள சைட்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு ஜாயிண்ட் சைட் இருக்குங்க. மூணு மூணு சென்ட் ஆறு சென்ட் அளவுள்ள சைட்டுங்க. ஒரு சென்ட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து சைட்டு இருக்குங்க. இதே அளவுள்ள சைட்டு ஒரு சென்ட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துலேருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் வரும் உங்களுக்கு. நல்ல சைட் தான், ஓடக்கல் மண் தாங்க. கட் ரோட் மேலே அமைஞ்சிருக்குங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டு வந்து நேரில் பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக நல்ல சைட் தாங்க. உங்களுக்கு இங்கே புதுசாக லேஅவுட் போடுறதெல்லாம் நல்ல விலைக்கு மூணு சென்ட் மூணு ரூபா ரேஞ்சுக்கு போட்டிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற சைட்டு தான். நம்பிக்கையோடு வாங்க, சைட்டை காட்டுறேன். பிடிச்சிருந்தா விலையை விலையை நேரில் பேசிக்கலாங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை நேரில் வந்து பாருங்கள். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிங்க.